ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோ வந்து மறக்காமல் லைக் போடுங்க. முக்கியமான ஒரு விஷயம், யாராவது ப்ரோ மெடுசா எங்க ப்ரோன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா மனுஷனாக இருக்க மாட்டேயா. மெடுசாவை பற்றின அப்டேட் நான் கொடுக்குறேன், மெடுசா எப்போ வருவாங்கன்னு. ஆனால் சத்தியமாக மெடுசா எவ்வளோ லவ்வர்ஸ் இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கலையா, எவ்வளோ லவ்வர்ஸ். அப்பா அப்பா அப்பா. ஓகே, இந்த வீடியோ இன்னொரு முக்கியமான கேள்வி, நான் அதை வந்து ஃபைனலாக சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் போயில நூற்றி நாற்பத்தி ஆறாவது எபிசோட ஸ்டார்டிங். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்புறம் வந்து நம்ம எல்டர் சொல்லி எல்டர் தான் காட்டுறாங்க. ஸோ ஹீரோன்னு சொல்லுவோம். ஸோ வந்து நம்ம ஸ்னேக் பொண்ணு வந்து அவளை வந்து இங்கே கல்டிவேட் பண்ணுறது, டிராகன் டேம்பிள் கல்டிவேட் பண்ணுறதுக்காக நீங்கள் அமைச்சிருக்கீங்க, ரொம்பவுமே நன்றி பர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிருக்கா. எல்டர் லீ சொல்லுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவ இருக்கிற அந்த ten head dragon sky school அவன் மட்டும் வந்து அந்த சோலை வந்து ஆப்டைன் பண்ண கற்றுக்கிட்டா வந்து கம்ப்ளீட்டாக வந்து யூஸ் பண்ண கற்றுக்கிட்டா அவளோட பவர் ரொம்பவுமே இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஹெல்ப் எனக்கு ரொம்ப இது. ஸோ ஜிஎனுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணது அப்படின்ட்டு அவருமே சொல்லிட்டு இருக்காரு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த திடீர்னு ஏ பிரதர் சியோயான் என்னை வந்து மறந்துட்டீங்களா அப்படின்னா இந்த வாய்ஸ் ஆண்டு ஹீரோக்கு வந்து சரியான ஷாக், என்ன இந்த வாய்ஸ் அப்படின்ட்டு. அந்த இடத்துல யாருன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எல்டர் அயன் சோட தலைவர் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அயன் சோட பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு நம்ம ஹே குயின் கூட இந்த இடத்துல. இதை பார்த்தோன்னா ஹீரோக்கு வந்து சரியான ஷாக்கு. அவன் ஏன்னா ஹீரோக்கு வந்து ஞாபகம் சோல் பிளேஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அயன் சோட வந்து அவரே தியாகம் பண்ணி கிட்டத்தட்ட சாகர நிலமையில பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவர் வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி எல்டர் அயன் சோட் நீங்கள் வந்து நீங்கள் வந்து சாகலையா அப்படின்னு தலைவன் கேட்பேன் பாரு. இல்லைப்பா நான் சாகலை, கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எல்டர்லி அவர் வந்து என்ன வந்து காப்பாற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ இதை பார்த்து ஹீரோ நினைக்கிறான். உடனே எல்டர் லீடுன்னு சொல்லுவான். ஸோ வந்து ரொம்பவுமே நல் நன்றி எல்டர், நீங்கள் பண்ண உதவி நான் வந்து கண்டிப்பாக மறக்க மாட்டேன். சரி மாஸ்டரை காப்பாற்றி அங்கே கூட்டு போகிறது நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணிருக்க மறைமுகமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லை இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் மேலே இந்த அயன் சாட் இவரோட இந்த கேரக்டர், அந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து ஜியான் அவன் என் கிளானுக்கு ரொம்பவுமே முக்கியம். ஸோ நாங்கள் சீக்கிரட்டாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது எப்பவுமே சகஜம் தான். ஸோ வந்து அயன் சாட் கேரக்டர், அவர் கேரக்டர் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சதுனால தான் அவர் இங்கேயே வந்து இங்கே இருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. இதை கேட்டு அவர் வந்து ரொம்பவுமே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே ஹீரோ சொல்லுவாங்க, நீங்கள் பண்ண இந்த கைண்ட்னஸ் நான் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஃபியூச்சரில் இதுக்கான இது நான் ஹெல்ப் பண்ணேன். உடனே அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு பிளட் ட்ராப்ஸ் இருப்பார். இது என்னால் ரிஃபைன் பண்ணப்பட ancient void dragon blood drops. So இதை யூஸ் பண்ணுறதுனா போன் அப்புறம் வந்து மசில்ஸுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் பவர் வந்து ஃபுல்லாகவே டுவோ கோய் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட்டாக வந்து ரெக்கவரி பண்ணலாம். அந்த அளவு பவர் இருக்குது. கண்டிப்பாக உனக்கு வந்து இந்த ரிஃபைனிங்கில் ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ வந்து உன்னை தான் நாங்கள் நம்பியிருக்கோம், கண்டிப்பாக அந்த கிறிஸ்டலை உன்னால் வந்து ரிஃபைன் பண்ண முடியும் நம்பினா. இந்த இடத்துல ஹேக்கிங்கும் அதான் சொல்கிற அந்த இடத்துல ஹேக்கின்ற சொல்லுவா அந்த இடத்துல நீயும் வந்து அயன்ஸோட வந்து ரெண்டு பேருமே சியோனை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஸோ யார் வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் அவருக்கு எதுவும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னா நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ நினைக்கிறான். ஸோ இந்த வந்து கிறிஸ்டல், ஸோ இந்த ஃபீனிக்ஸ் டிராகன் ஃப்ரூட், இந்த கிறிஸ்டல், இந்த கிறிஸ்டல் ரொம்பவுமே கடினமானது. ஆனால் என்னோட ஹெவன்லி ஃப்ளேமுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நான் அதை ரிஃபைன் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நான் ஜீவனுக்கு ஹெல்ப் பண்ணிங்க அவன் அப்படின்னு தலைவனு ரிஃபைனிங் ப்ராசஸ் ஆரம்பிக்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்டர் லீ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல எல்டர் you அப்படின்ற பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அந்த இடத்துல அவர் சொல்லிருக்காரு, லீ கண்டிப்பாக இந்த பையனால் வந்து இந்த கிறிஸ்டலை வந்து உருக்க முடியும், வந்து லேயரை உடைக்க முடியும்னு நீ நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டிருக்கா. அவர் சொல்றாரு, அடே டான் சாம்பியன்ரா, டான் காம்படிஷனோட சாம்பியன்ரா, கண்டிப்பாக நான் முடியும், எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த பையன் கிட்ட இருக்கிற திறமை ரொம்பவுமே அபூர்வமானது அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. சரி ஓகே, நீ இந்த அளவுக்கு நம்பிக்கை நான் பார்க்கலாம். ஸோ எல்லாத்தோட நம்ம ஜியோன் அவன் வந்து ரொம்பவுமே நம்ம கிளானுக்கு முக்கியம். ஸோ ராயல் பிளட் லைனில் அவள் மட்டும்தான் இப்போ இருக்கா. எம்பரருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவ தான் வந்து இருக்கா. நம்ம எம்பரர் இல்லை, கண்டிப்பாக இவ தான் வந்து நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இவரும் வந்து பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அதில் ஜியான் தான் முக்கியம், கண்டிப்பாக நம்ம காப்பாற்றி ஆகணுன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு ஐலாண்டு அவங்களோட மீட்டிங்கும் கொஞ்ச நாள் வரப்போகுது, அவங்களோட பவர் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா மீட்டிங் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பறக்கும் கப்பலில் பார்த்தீங்கன்னா வந்து படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஈஸ்ட் ஐலாண்டை வந்து சாகடிக்கிறதுக்கு முழுசாக கொள்றதுக்காக அந்த இடத்துல. ஸோ முக்கியமாக வர்றது நம்ம ஜியோனுக்கு தான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குட்டி பொண்ணை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல கிறிஸ்டலில் ஹீரோவோட டூவோக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை ஆச்சு இடத்துல. ஸோ கண்டிப்பாக வந்து நான் யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த ரிஃபைன் பண்ண டிராகன் பிளட் அந்த ஒரு பிளட்டை சாப்பிட்ட ஒட்டுனே பார்த்தீங்கன்னா அவனோட எனர்ஜி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து எவன்லி ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு ஒரு மாதம் வந்து இப்படியே வந்து போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா உருக ஆரம்பிச்சு. ஸோ உருக ஆரம்பிச்சு அந்த எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி பொண்ணு ஒட்டமுக்குள்ள போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எவால்வ் ஆக ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கிறிஸ்டல் உருகிறது பார்த்து எல்லாருமே இந்த பையன் உண்மையிலே சாதிச்சிட்டாடா, ஸோ இந்த கிறிஸ்டல் உண்மையிலேயே உருக ஆரம்பிச்சிட்டா, ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த அயன்சார் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த பையனோட ஃபியூச்சர் ரொம்பவுமே வந்து அற்புதமாக இருக்கும். இந்த லெவலுக்கான எவன்லி ஃப்ளேமை ஒரு மாசமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவர் வியந்து பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல நம்ம லீ எல்டர் வர நேரத்தில் லீடர் சொல்கிற நேரத்தில் ஸோ இந்த பையன் ரொம்பவுமே வந்து திறமைசாலி. ஸோ எக்ஸியோ கிளான் ரொம்பவுமே வந்து சிறப்பாக அதனோட க்ளோரியை திரும்ப வந்து அப்டெயின் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு அவரும் சொல்கிறார். ஸோ எக்ஸியோ யான் உன்னோட ஃபேமிலி கடைசியாக பிளெஸிங் பண்ணப்பட்டிருக்கு, உங்கள் கிளானுக்கு ரொம்பவுமே சிறந்த ஒருத்தன் வந்து கிடச்சிருக்கான் அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எக்ஸியோ கிளானோட க்ளோரி எடுத்துட்டு வந்து நெக்ஸ்ட் அயன் சார் சொல்றாரு. ஸோ வந்து இந்த இடத்துல வந்து யாவச்சு அவனுக்கு ரொம்பவுமே சிறந்த டிசிப்ளின் கிடைச்சிருக்காருன்னு சொல்லும் போதே அந்த இடம் வந்து அதிர ஆரம்பிச்சுட்டு இருக்கு. ஸோ ஏடா அந்த மாதிரி பார்த்துருக்கா அந்த இடம் வந்துட்டு இருக்கு. ஸோ அவனுங்க வந்து வந்துட்டானுங்க அப்படின்னு இடத்துல சொல்றாரு. ஸோ என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஹே கிங் நீ வந்து சியோனை ப்ரொடெக்ட் பண்ற, இந்த இடத்துல யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவரும் வந்து இந்த இடத்த மொத்த இடத்தையுமே ஒரு ஃபார்மேஷனை போட்டு அந்த மொத்த இடத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்விசிபிள் ஆகிட்டு இருந்தாரு. அவர் அந்த அந்த கட்டத்தில் பார்த்தா இவங்களாம் ரெடியாக இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவனுக்கு வந்துட்டானுங்கன்னும் போது கொய்யால டைமண்ட்ஸில் ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ட்ரூப் வந்து இறக்குது. ஸோ இந்த இடத்துல வந்திருக்கிறது யாருன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெஸ்ட்டு சவுத்து இவனுக்கு ரெண்டு பேர் இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தா இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா ஏஓ லாஸ்ட் எபிசோடு சொல்லியிருப்பேன், ஏஓ டிராகன். ஸோ இன்னொரு பார்த்தீங்கன்னா மேன் ஹெட், இவனுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் லேண்டில் பார்த்தா முக்கியமான ஒரு பொசிஷன். ரெண்டு பேருமே ஹெட்டு கிடையாது, முக்கியமான பொசிஷன் அது வந்து சொல்லுவாங்க இதுக்கப்புறம். ஸோ ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து முறைச்சிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்டர் you சொல்லு, என்ன தைரியம் தான் ஏஓ நீங்கள் வந்து வந்துருப்பா, எங்க மேலேயோ பட்டை எடுக்கிற தைரியம் உங்க ரெண்டு பேருக்கு வந்துருச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏஓ சொல்ல வந்தார். டே இன்னும் மாடாது பட்டிருக்க. ஸோ எங்களோட வெஸ்ட் டிராகன் கிங் அவர் வந்து ஆணையிட்டார். ஸோ இந்த ராயல் பெட்ல வந்து எங்களை வந்து விசிட் பண்ணோம் கெஸ்ட்டாக அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் வந்து அவனை அனுப்பல, அவ்வளோ பயமாடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிருக்கான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்டர் வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த வெஸ்ட் டிராகன் கிங்கா ஏன்டா ராயல் பிளட் லைன் ஒரே ஒரு கிளை பகுதி தான்டா அவனுங்க. ஸோ இந்த தைரியத்துக்கு உங்களுக்கு எப்படி அவன் எங்ககிட்டே மோதுற தைரியம் அப்படின்ட்டு அவருக்கு எடுக்கிற. நெக்ஸ்ட் வந்து நான் மேன் அண்ட் பேசிட்டு இருக்கான். டேய் எங்கள் சவுத் டிராகன் கிங் அதான் சொல்லியிருந்தாரு. ஸோ அவளை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருங்கட்டா, அது உன் கனவுல கூட நடக்காதடா, என்ன தைரியம் தான் எங்க மேலே படையெடுத்து வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்டர் you சொல்லிட்டு இருக்க. ஸோ இதை பார்க்குற ஏ சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ அப்படியே பேசின நாளைக்கு அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு இடத்துல ரெண்டு பேருமே அவனுங்க டிராகன் ட்ரூப்ஸ் அட்டாக் பண்ணிருக்கா. இந்த பக்கம் வந்து வாய் டிராகன் கிளான்ஸ் அந்த எல்லாருமே வந்து அவன் ரெண்டு நிறுத்துங்க அப்படின்ட்டு ஆன இடத்துக்கு எல்லாருமே ஃபைட் ஆரம்பிச்சிருக்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏஓக்கும் எல்டர் you so elder யூவுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் நடந்து இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு மாஞ்சிருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்து மேன் யான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து எல்டர்லி ஸோ உன்னோட ரொம்ப நாளாக ஆச்சு நம்ம சண்டை போட்டு, உன்னோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம் வாடா இருக்கா கொய்யாலா அப்படின்னா பேங்க்ஷன் லெவலில் இருக்கான். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்டர்லி அவருமே கொய்யால கிறிஸ்டலைஸ் அட்டாக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதான் தெரியுது அவருமே பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்ஷன் லெவலில் இருக்காருன்ட்டு. ஸோ ரெண்டு பேங்க்ஷன் நடுவில் நடக்கிற ஃபைட் ரொம்பவுமே பயங்கரமாக இருந்தா. ஸோ இந்த இடத்துக்கு ரெண்டு பேருமே மோதிக்கிட்டு ரெண்டு பேருமே பின்னாடி வந்துருக்கா. அந்த இடத்துல பேனர் சொல்லிட்டுக்கா, என்னால் நம்பவே முடியாது, நீ வந்து பேங்க் லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ணிக்கிறா. ஆமாம், அப்புறம் எங்கள் வாய்ட் டிராகன் கிளை எதாவது நினச்சிட்டு இருக்கா அப்படி இருப்போம்னு நினச்சிட்டா, நாங்களும் சத்திசாலி தான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ இதில் ரெண்டு பேரோட பவருமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்க மாதிரி தான் கட்டுது. ரெண்டு பேரும் ஃபைட்டும் பார்த்தீங்கன்னா இன்டென்ஸாக அந்த இதில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் டைமென்ஷன் உடச்சி தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க இப்படியே அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பாறைகளை ஒன்றா செலுத்து நம்ம எல்டர் லீயை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டா. அவர் எல்லாம் வெட்டி போட திரும்ப ரெண்டு பேர் விட்டு அடிக்கிறட்டு கொய்யால அந்த இடம் எல்லாம் பில்லரும் பொழந்துட்டு போகுது. ஸோ இந்த பக்கம் வந்து ஏஓ அப்புறம் நம்ம வந்து எல்டர் you இவனுங்க ரெண்டு பேரோட ஃபைட்டுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ இவங்களுமே பயங்கரமாக ஃபைட் பண்ணிட்டு ஆனால் இவங்க வந்து பேன்ஷன் லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ண மாதிரி இல்லை. இதில் ஹீரோ வந்து ஸோ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் வந்து முட்டிக்க போகிற கடைசியாக ஃபைனல் ஸ்டெப் வந்துருச்சுன்னு ஹீரோ பற்றி ரிஃபைன் பண்ணிருக்கா. அந்த இடத்துல அந்த கிறிஸ்டல் வந்து ரிஃபைன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஜீவ எவ்வளோ நேரம் அவன் உடம்புலேருந்து ஒரு பயங்கரமான ஆறா வந்துட்டு அவளுக்கு வந்து கண் முழிச்சிட்டா. அவனு ஃபுல்லாக கண்ணத்தோட அவனுக்கு இருக்கிற எல்லா விஷயமும் வந்து உணர முடியுற நேரத்தில் அந்த இடத்துல அவனோட ஆறா ஜஸ்ட் வெளியே வந்த உடனே வந்து அந்த ஃபார்மேஷன் நம்ம எல்டர் போட ஃபார்மேஷன் கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சு அந்த இடம் வந்து அப்பியர் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்க்குற ஹேகி சொல்றாரு, ஸோ இந்த ஆறாவால் இந்த இடம் இந்த ஃபார்மேஷன் உடஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்பியர் ஆகுச்சு. ஸோ எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுங்க, யாரும் இதுல வரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஏவோ சண்டை போட்டிருப்போம் பார்த்தியா, அவன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்டர் அடிச்சு போட்டு ஸோ இந்த இடத்துல வந்து ஓ அது வந்து வெளியே வந்துருச்சா அப்படின்னு நம்ம ஆறா ஃபீல் பண்ணாது இல்லை. ஸோ ஃபைனலாக வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அந்த ராயல் பிளட் லைனை வந்து அழிக்க வேண்டிய நேரம் போயிட்டான். அந்த இடத்துல ஹேக்கிங் நினைக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அவன் வந்துக்கிட்டு இருக்கான், என்னால் உணர முடியுதுன்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் அட்டாக் பண்ணி பண்ணி அந்த ஃபார்மேஷன் சுக்குனா உடச்சிட்டு இருக்கான். எல்லாரும் இந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ணுங்க, யாருமே வந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் நினைக்கான். ஸோ வந்து ஹேக்கிங் நீயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏவோ சொல்லுவோம் அந்த இடத்துல. ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் ஞாபகம் வச்சு உன்னை உயிரோட வர ஒழுங்கு மாதிரி இந்த ராயல் பிளட் ஓட ஒப்படைச்சிட்டு போனான், அதெல்லாம் கனவுல கூட நடக்காதான்னு சொல்லிட்டு ஹேக்கிங் அட்டாக் பண்ண. இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹேக்கிங்கும் சும்மா சொல்லக்கூடாது, அவரும் தரமாட்டேங்கிறார். ஸோ இந்த இடத்துல ஒரு அடி அடி பண்ண ரொம்பவுமே பயமா இருக்கும். அந்த இடத்துல வந்து என்னதான் வந்து வந்து நம்ம ஏவோ வந்து ஹேக்கிங் அடிச்சாலும் ஒன்றுமே வேலைக்கு ஆகல. ஸோ ஹேக்கிங் ஒய்யால காலை மேலத்துக்கு ஒரு அடி அடிப்பா இருப்பாருங்க. அவன் வந்து மிஸ் ஆயிடும் அந்த இடத்துல. என்னடா மிஸ் ஆயிடும் பார்த்தா உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீ- சின்ன பொண்ணுகிட்ட போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹேக்கிங் கொய்யால டைமென்ஷன் ஒட்டச்சு ஒரு அடி அடிப்பாருங்க பாருங்க, மூஞ்சிலே முட்டியை வச்சு அடியாடா அது தரமான அடி. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்டரோ பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் கிளா அதை வச்சு அட்டாக் பண்ணால் எதில் இருக்கிற மேனியான பார்த்தீங்கன்னா அவனோட கிளானோட டிராகன் கிளா அதை வச்சு அட்டாக் பண்ணுறான். கிட்டத்தட்ட ரெண்டு பேரோட பவரும் பயங்கரமாக இருந்தது. அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, பரவாயில்லடா உன்னோட பவர் நல்லா தான் இருக்கும், ஆனால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ராயல் பிளட்ல அழிச்சிட்டு தான் போக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்டர் நினைக்கிறேன், ஸோ இவனோட பவர் எனக்கும் ஒன்றா தான் இருக்கு, ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த இது திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து வேற வச்சு. ஸோ டே என்னடா கிளவா அந்த இடத்துல வந்து இந்த ஈவெண்ட்டில் நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா, கொஞ்சம் லேட்டு தான் பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கொய்யால டைமண்ட்ஸை ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா நார்த்து ஐலாண்ட் நார்த் டிராகன் ஐலாண்டோட குவிங் யான் அவன் வந்து வருவான். நெட்டில் அவனும் வந்து கொடுக்க இதை பார்க்குற எல்லாரும் சரியான ஸோ குவிங் யான் அப்படின்னு அவரும் சரியான இவனுங்க வந்திருக்கானான்ட்டு. இது அவன் வந்து இதை பார்த்தோன்னா வந்து ஏ மேன்யான், ஸோ இந்த இடத்துல வந்து இந்த எல்டரை பார்த்தீங்கன்னா ஒன் டே விட்டு போகிற நீ வந்து சமாளிச்ச, நான் அந்த ராயல் பிளட்ல பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் அவனை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணால் மட்டும் போதும், அந்த ராயல் பிளட்ல விட்டாதரா அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ட்ரூப்ஸையும் ஸோ ஒயிட் டிராகன் எல்லா ட்ரூப்ஸும் அடிக்கிறான். இந்த இடத்துல இந்த இடத்துல நம்ம எல்டர் தடுக்கலான்னு போனாலும் மேனியார் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண பின்னாடி தள்ளினா உடனே ஒரு சொல்லுவார். ஸோ இதில் வந்து ஹே குவிங் உடனே வந்து வந்து ப்ரொடெக்ட் பண்ண கண்டிப்பாக அவனை நிறுத்தி ஆகணும்னு அப்படின்னு அவரும் ஆணைக்கிட்டு இந்த இடத்துல ஹே குவிங் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. அதில் ஸோ என்ன நடந்தாலும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவரும் நடக்கும் போது பின்னாலேருந்து பார்த்தீங்கன்னா ஏவோ உடனே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதில் இவங்களோட ஃபைட்டும் பயங்கரமாக இருக்கா. ஸோ அந்த இடத்துல வந்து குவிங் பவர் பார்த்தா அவர் தூரத்துலேருந்தே உணர முடியுது, என்னால் அந்த பிளட் என்னோட ப்ரெஷரை வந்து உணர முடியுது, இந்த லெவலுக்கான ஒரு பவர்ஃபுல் பிளட் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சைட்லேருந்து அயன்ஸோட அட்டாக் பண்ண ஒரு அசால்ட்டாக அதெல்லாம் வந்து டைமண்ட்ஸ் உடச்சி வந்து தப்பிச்சிருந்ததுல அந்த இடத்துல அயன்ஸோட இருக்காரு. ஸோ என்னை தாண்டி கண்டிப்பாக நான் வந்து போக முடியாதுன்ட்டு அப்படின்ட்டு அவர் பற்றி அட்டாக் பண்ணிருக்கேன். டேய் சின்ன பையா கொஞ்சம் அமைதியாக இருறா நீ வான்னு பேசிக்கிட்டு இருக்கேன், எங்க நான் டிராகன் கிளானை சேர்ந்து விடா சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான ப்ரெஷர் அமைச்சுட்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா அயன்ஸோடும் அட்டாக் பண்ணால் ஒன்றுமே வேலைக்கு வரல. அயன்ஸோட சிங்கிள் ஹேண்டில் தூக்கி அடிச்சோம், அயன்ஸோட தூரமாக பறந்து போய் விழுந்துறாங்க. நெக்ஸ்ட் சீன் அவரும் வந்து நடந்து போயிட்டு இருக்க நேரத்தில் ஸோ இவன் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகிடலாம், அந்த ஃப்ரூட்டோட ஃபுல் பவர் இவ்வளோ அப்சர்வ் பண்ண முடியலையா. ஸோ அந்த இடத்துல ரொம்பவுமே சோகமானதா. அதுலேருந்து ஒரு ஆறா ஒன்று வரும் பாருங்க, அந்த ஆறா ஃபீல் பண்ணி இவனும் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த பவர் இந்த பவர் மொத்த டிராகன் கிளானை சப்ரஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தையே சப்ரஸ் பண்ணுற அளவுக்கான ப்ரெஷர் இதில் வந்து என்னால் உணர முடியுது. இவன் மட்டும் ஃபுல்லாக எவ்வளோ ஆகிட்டாலும் எங்கே யாராலும் நிற்க முடியாது அப்படின்றது புரிஞ்சது. கண்டிப்பாக இந்த வந்து ரிஃபைனிங் ப்ராசஸாக தடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவரும் நினைக்கிறாரு. அவரும் இந்த ரிஃபைனிங் தடுத்து ஆகணும்ட்டு ஒரு அட்டாக் பண்ணா வந்து அந்த ரிஃபைனிங் பண்ணும்போதே பார்த்தா அடிப்பாரு அந்த இடத்துல. ஸோ அந்த அட்டாக் போய் என்னடா வச்சு ரிஃபைனிங் கிரான்சல் ஆடுமான்னு பார்த்தா அந்த அட்டாக் ஒன்றுமே ஆகாத மாதிரி ஹீரோ விடாம வந்து கண்டிப்பாக முடியாது இருக்கா. இந்த இடத்துல அவருக்கு புரியுது. ஸோ அட்டாக் வந்து இந்த இடத்துல ஒன்றுமே ஒர்க் ஆகலாம், அது வந்து ஹெவன்லி ஃப்ளேம் அப்படின்ட்டு அவருக்கு சரியான ஷாக்கு. ஸோ யார் அந்த பையன் ஹெவன்லி ஃப்ளேம் வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொண்டு வந்து கேட்டுருக்க உடனே ஹீரோ சொல்லலாம். ஸோ நான் சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து ஸோ வந்து ராயல் பிளட் லைன் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் இப்போ மட்டும் அட்டாக் பண்ணி அப்படின்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக வந்து so white dragon empire emperor அவருக்கு வந்து நீங்கள் பதில் சொல்ல இருக்கலாம். ஸோ அவர் வந்து தொலைஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவர் கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் வர மாட்டார் அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நீ நிறுத்தலைன்னா உன்னை கொல்ல வேண்டிய வரும் அப்படின்ட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் ஹீரோ மேலே அடிக்கா. அது பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோன் கைஸ், அவன் அந்த க்ளோனும் கேன்சல் இருக்கா. ஸோ க்ளோனா இது என்னையும் ஏமாத்திரானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே ரிஃபைன் பண்ணிருக்கா. ஸோ கண்டிப்பாக அவனை கொல்ல வேண்டிய லிஸ்ட்டில் நீ வந்துட்டான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருமே டிராகன் கிளாஸ் அதை வச்சு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிருக்கா. இதில் கேக்குங்க வந்து வந்து தடுக்கலான்னு போனாலும் ஏவ பார்த்தீங்கன்னா தடுத்துக்க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் வந்து ஹீரோ கிட்ட வந்து ஹீரோ கொல்லாட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஜீ நம்ம சின்ன பொண்ணு இது எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடியாது உணர்ந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. அப்போ ஓட்டம் பொழுது பயங்கரமான ஒரு ஆறா பார்த்தீங்கன்னா வெளியே வந்துக்கிட்டு இருக்கா. அந்த ஆறாவே பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக்கை கேன்சல் பிடிச்சதுல திடீர்னு பில்லர் மாதிரி வந்து எனர்ஜி பார்த்தீங்கன்னா மேலே வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ள வந்து பயங்கரமான எனர்ஜிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வாய் டிராகனோட சோல், ஸோ நம்ம சின்ன பொண்ணோட சோல் டிராகன் சோல் வெளியே வந்துக்கிட்டு இருக்கா. கொய்யால ஒரு ரோர் விட்டுட்டு அதுவும் ஃபுல்லாக எவால்வ் ஆயிடுச்சு இந்த இடத்துல. இந்த இடத்துல கொய்யால தரமான ஒரு எவால்வேஷன் கொடுத்து ரெண்டு பக்கமும் டிராகன் ரக்க வந்துட்டு இருக்கா. அதில் பயங்கரமான வச்சு அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா அந்த யாங் இருக்காங்க அவன் மேலே அட்டாக் வந்துருக்கான், அவனு தப்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த அட்டாக் வாங்கினான், அவனும் கத்திட்டு இருக்கான். இந்த பிளட் லைன் இந்த பிளட் லைன் ஃபுல்லாக எவால்வ் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் யாராலும் இந்த பிளட் லைனை தடுக்க முடியாதுன்னு அவனும் மிரண்டு போய் வந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல ஃபுல்லாக எவால்வ் ஆகி ரெண்டு பக்கமும் விங்ஸோட பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கா. இந்த இடத்துல ஜியான் அப்படிதான் கொஞ்சம் தரமான இருக்கா. அவன் சொல்லிட்டு இருக்கா, அவன் அவனோட முடி மேலே நீ கையை நேரம் வச்சிருந்தேன்னு வச்சுக்க, உன்னை உயிரோட உன் தோலை உரிச்சிருப்படா, அந்த இடத்துல உன்னை இந்த இடத்துல கொண்டுட்டு தான் நான் நின்று இருப்பேன் அப்படின்னு பாருங்க கொஜாலா. அதோட இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது guys. இந்த வீடியோக்கு மறக்காம வந்து லைக் போடுங்க. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபைனலி I understand, நான் எப்போ வந்து ஸ்பீடாக பேசுகிறேன் அப்படிங்கிறது எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஸோ அந்த ஸ்பீடாக பேசுகிறத தாண்டி வந்து நான் என்ன நினச்சிக்கிறேன் அப்படின்னா, ஸோ வந்து நடுவில் அந்த ஒரு இமேஜ் வந்து கட் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த இமேஜ் அதிகமாக வந்து இது வந்து ஃபுல்லாக ஓடுற மாதிரி இல்லாமல் ஒரு மாங்காய் மாதிரி இருக்கும், மாங்காய் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறேன். அந்த நேரத்தில் நான் எனக்கே தெரியாமல் ஸ்பீடாக பேசுகிறேன். I finally understand that. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த எடிட்டிங்கில் அதை வந்து நான் ரெட்டிஃபை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து மெடுசா பற்றின அப்டேட் நான் சீக்கிரமாக சொல்கிறேன். மெடுசா ஃபேன்ஸ் யார் யார் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், த்ரோன் ஆப்ஸில் அடுத்த பார்ட் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வாய்ஸ் மட்டும் கொடுத்து போனேன். எல்லாருமே பிடிடிஎஸ் பிடிடிஎஸ்ன்னு சொன்னதுனால பிடிடிஎஸ் போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ வரும். ஓகே, பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்களோட கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க.